இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்னைக்கு ஒரு அற்புதமான திருக்குறள் பார்க்கலாம். நம்ம கூட கந்தசாமி ஐயா இருக்காரு. ஓர்ந்து கண்ணோடாது இறைபுரிந்து யார்மாட்டும் தேர்ந்து செய்வது அஃதே முறை.
ஓர் அரசன் நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்கின்றார் என்றால், அவர் அந்த நாட்டில் எவரேனும் குற்றங்களை செய்தால் அந்த குற்றம் என்ன என்பதை நன்கு ஆராய்ந்து, அந்த குற்றம் செய்தவர் தனக்கு வேண்டியவர், நண்பர், உறவினர் என்று யாராக இருந்தாலும் அந்த வேறுபாடு பாராமல் நடுநிலைமையிலிருந்து அந்த குற்றத்திற்கு என்ன தண்டனை என்பதை அற நூல்களை கற்ற சான்றோர்களோடு ஆராய்ந்து அக்குற்றத்திற்கு உரிய தண்டனையை அந்த குற்றவாளிக்கு தருவதில்தான் மிகச்சிறந்த ஆட்சி முறையாகும்.